என்னை நன்றாக என் பெற்றோர் படைத்தனர், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவரங்கம் இராசவேலர் செண்பகத் தமிழரங்கின் தொடர் பொழிவுகளில் ஒன்றாக தமிழுக்கு தொண்டாற்றிய அறிஞர்கள் வரிசையிலே தமிழ் வளர்த்த வழக்கறிஞர்களை பற்றிய ஒரு தொடர் பொழிவினை தொடங்க வேண்டும் என்று சிந்தித்து அதன் அடிப்படையிலே கடந்த திங்களிலே முன்னுரையாக இந்த தொடர் பொழிவினுடைய சாராம்சத்தை உங்களுக்கு வழங்கி பெருமை கொண்டேன். முறைப்படி சான்றோர் பெருமக்கள் ஒவ்வொருவராக, தமிழ் வளர்த்த வழக்கறிஞர்கள் ஒவ்வொருவராக இந்த திங்களிலிருந்து தொடங்க வேண்டும் என்று கருதி இன்று நான் கடந்த கூட்டத்திலே முன்னுரையிலே சொல்லியது போல மாயூரம் முன்சிப் வேதநாயகம் பிள்ளை அவர்களை பற்றிய வாழ்க்கை குறிப்பை உங்களிடம் படைப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்கெல்லாம் எனக்கு தூண்டுதலாகவும் உந்துதலாகவும் இருந்தது பின்னலூர் மு. விவேகானந்தன் அவர்கள் எழுதிட நர்மதா பதிப்பகம் வெளியீடு செய்த தமிழ் வளர்த்த வழக்கறிஞர்கள் என்ற நூல் எனக்கு இருந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்றைய தினம் மாயூரம் முன்சிப் வேதநாயகம் பிள்ளை பற்றிய சிறு குறிப்பினை உங்களுக்கு சொல்லி, வழக்கறிஞராக இருந்து அவர் தமிழுக்கு எவ்வாறெல்லாம் தொண்டாற்றி இருக்கிறார் என்பதை பற்றி நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். வேதநாயகம் பிள்ளை சில முறை திருவாவடுதுறை மடத்திற்கு வருவதுண்டு. அப்பொழுதெல்லாம் அவர் சுப்பிரமணிய தேசிகர் விஷயமாக பாடல்களை இயற்றி வருவார். அவற்றை நான் படித்து காட்டுவேன். இயற்றி வருவார். கேட்பவர்கள் விரைவில் பொருளை உணர்ந்து இன்புறும்படி அப்பாடல்கள் இருக்கும். வேதநாயகம் பிள்ளை அவ்வப்போது பாடிய பாடல்கள் பல.
யாரேனும் மடத்துக்கு வந்தால் அவர்கள் முன்சிப் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் சன்னிதானத்தை பாடியிருக்கிறார்களாமே என்று கேட்பார்கள். உடனே தேசிகர் அப்பாடலை சொல்லும்படி எனக்கு உத்தரவிடுவார். நான் இசையுடன் சொல்லி அர்த்தமும் உரைப்பேன் என்று மாயூரம் முன்சிப் வேதநாயகம் பிள்ளை அவர்களை பற்றி தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயா அவர்கள் பெருமையாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த முன்னுரையோடு நான் தொடங்குகின்றேன். தமிழ் மொழிக்கே அறிமுகமில்லாத நாவல் இலக்கியத்துறையை முதன் முதலாக அறிமுகப்படுத்திய பெருமைக்குரியவர்தான் வேதநாயகம் பிள்ளை அவர்கள். ராமலிங்க அடிகளார், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, யாழ்ப்பாணம் ஆறுமுகம் நாவலர், உ வே சாமிநாத ஐயர், சீவை தாமோதரம் பிள்ளை போன்ற வரலாறு படைத்த தமிழறிஞர்கள் காலத்தில் வேதநாயகம் பிள்ளை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி. எங்களுக்கெல்லாம், குறிப்பாக எனக்கு பெருமை தரக்கூடிய ஒரு செய்தி, திருச்சி மாவட்டத்திலே மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் பிறந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற செய்தி மகிழ்ச்சியை தருகிறது. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள குளத்தூரில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினோராம் நாள் சவரிமுத்து பிள்ளை ஆரோக்கியமேரி அம்மாள் தம்பதியினருக்கு இல்லற பண பயனாய் சைவ வேளாளர் மரபில் கிறித்துவ மதத்தில் பிறந்தவராக மாயூரம் முன்சிப் வேதநாயகம் பிள்ளை விளங்கியிருக்கிறார். வேதநாயகம் பிள்ளை அவர்கள் தம் பத்து வயது வரை திண்ணைப்பள்ளியில் பயின்றவர் என்ற என்ற செய்தி நமக்கு கிடைக்கிறது. நீதிமன்றத்திலே பணியாற்றி கொண்டிருந்த தியாக பிள்ளையிடம் ஆங்கிலத்தை அவர்கள் பயின்றிருக்கிறார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் திருச்சிராப்பள்ளி நீதிமன்றத்திலே ஆவண காப்பாளராக நியமனம் பெற்று நியமனம் பெற்றுள்ளார் நம்முடைய வேதநாயகம் பிள்ளை அவர்கள். முப்பத்தி ஓரு வயதில் நீதிபதியான பெருமைக்குரியவர் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் என்கிற செய்தி உண்மையிலேயே ஒரு இளைய சமுதாயத்திற்கு ஒரு ஊக்கம் தரக்கூடிய ஒரு செய்தியாக நான் கருதுகிறேன். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் தமிழகத்தில் முதல் இந்திய நீதிபதி என்னும் பெருமையுடன் இவர் நீதிபதியாக பணியமர்த்தப்பட்டிருப்பது சிறப்பல்லவா? தரங்கம்பாடியில் மாவட்ட உரிமையியல் நீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்று ஓராண்டு காலம் பணியாற்றிய பின் சீர்காழிக்கு அவர்கள் மாற்றப்பட்டார். அங்குதான் அவரது தமிழ் பணிகள் தொடங்கின. அவருடைய முதல் இலக்கியமான நீதி நூல் சீர்காழியிலிருந்து வெளியிடப்பட்டது சிறப்புக்குரிய செய்தி.
ஓய்வுக்கு பின்னரும் அவர் மயிலாடுதுறையிலேயே தங்கியிருந்து சமூக நலப் பணிகளையும் தமிழ் பணிகளையும் கவனித்து வந்திருக்கிறார். இவருடைய சமூக பணிகளில் குறிப்பிடத்தக்கது பெண்களுக்கு கல்வி புகட்டும் பள்ளிக்கூடம் ஒன்றை நிறுவியதுதான். பெண்களின் முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபட்டிருக்கிறார். பெண்களுக்கு கல்வி வேண்டும் என்று மகாகவி பாரதி ஆகட்டும், புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் ஆகட்டும், கவியரசு கண்ணதாசனாகட்டும், வள்ளலாராகட்டும், எத்தனையோ பெருமக்கள் பெண்ணினுடைய விடுதலை, பெண்ணினுடைய கல்வி இதை பற்றி மிகச்சிறப்பாக சிந்தித்திருக்கிறார்கள். அதே வரிசையிலே வேதநாயகம் பிள்ளை அவர்களும் பெண்களுக்கு கல்வி வேண்டும் என்பதிலே அவர்கள் உறுதியாக இருந்திருக்கிறார்கள். வேதநாயகருடைய குடும்ப வாழ்க்கை மிகவும் சோகமயமான ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது. ஆம், அவர் திருமணம் செய்து கொண்ட பெண்கள் அடுத்தடுத்து காலமாகிக் கொண்டிருந்தார்கள். அவர் ஐந்து பெண்களை மணக்க நேரிட்டது. மூன்றாவது மனைவி மாணிக்கத்தம்மாளுக்கு மட்டுமே ஒரு ஆணும் இரண்டு பெண்களும் பிறந்திருக்கிறார்கள். அவர்களின் வாரிசுகள் வேதநாயகரின் மரபினராக இன்றும் வாழ்ந்து வருகிறார்கள். திருச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் பணியாற்றிய போது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையின் தொடர்பு தமிழ்க்கல்வியின் காரணமாக இவருக்கு ஏற்பட்டது. இது ஒன்று போதாதா அவருடைய தமிழ் ஆர்வத்திற்கு? வேதநாயகம் பிள்ளையிடம் அன்பு கொண்டிருந்த கோபாலகிருஷ்ண பாரதி பஞ்சகாலத்தில் அவர் செய்த அறச்செயல்களாக மகிழ்ந்து வேதநாயகர் மீது நீயே புருஷமேறு என்ற கீர்த்தனையும் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். சுவடிகள் பதிப்பித்த சீவை தாமோதரனார் உரைநடை வளத்தை போற்றி நீடிய சீர் பெரு தாமோதர மன்ன நீள் புவியில் என தொடங்கும் செய்யுளை எழுதி பாராட்டினாராம். இப்படி தமிழ் ஆர்வத்தை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அறிஞர்கள் வாயிலாக ஏற்படுத்தி கொண்டிருந்த நேரத்திலே கவியாற்றலும் உரையாற்றலும் வளமையுடன் கொண்டு பல நூல்களை யாத்த நாவல் இலக்கியத்தின் முன்னோடியான வேதநாயகர் இருபத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது அன்று தம் அறுபத்தி மூன்றாம் அகவையில் மரணமடைந்திருக்கிறார். அவரது உடல் கிறிஸ்துவ சடங்குகளுடன் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. தமிழுக்கு முதல் உரைநடை எழுதிய அறிஞர் கல்லையில் கல்லறையில் காவியமாகிவிட்டார் என பின்னலூர் மு. கோவிந்தன் அவர்கள் உருக்கமாக எழுதியிருக்கிறார்கள். வேதநாயகம் பிள்ளை அவர்கள் படைத்த முதல் கவிதை நூல் நீதி நூல்தான். சமய உலகில் இறைவன் பெயரைச் சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றி வாழும் போலி வேடதாரிகளின் செயல்களை கண்டனம் செய்து அவர்களுடைய கள்ள ஞானம் பற்றி அவர் எழுதிய கீர்த்தனையாக கீழ்கண்ட பாடல் நமக்கு கிடைத்திருக்கிறது.
கையிலே பிடிப்பது ஜபமாலை, கக்கத்தில் வைப்பதுவோ கண்ணக்கோலை, மெய்யாக தினம் படிப்பது தர்ம நூலை, மேலும் மேலும் துன்மார்க்க வேலை, ஆன தலையில் வளர்ப்பது ஜடை முடியே, அனுதினமும் கெடுப்பதாயிரம் குடியே, தானம் பிறர் அறிய கொடுப்பார் நொடியே, தனியே வந்தவனுக்கு தான் அடிதடியே என அவர்கள் வேதனையோடு அந்த அன்றைய உலகின் காட்சி அப்படியே படப்பதிவாக தந்திருக்கிறார்கள். சிறு வயதிலிருந்தே பாடல்கள் எழுதும் திறன் பெற்றிருந்தவர். எழுமண் மொழியால் விழுமியது நுவல்தல் என்னும் கொள்கை உடைய அவரது மற்றொரு கவிதை நூல் பெண் மதிமாலை என்கின்ற நூலாக அமைந்திருக்கிறது. இப்படி ஏராளமான கவிதைகளை வடித்து கவிஞர் என்னும் சிறப்பையும் அவர் பெறுகிறார். அக்காலத்திலேயே மறுமலர்ச்சி கவிதைகளை தந்த அவர் ஒரு சீர்திருத்தவாதியாக விளங்கியிருக்கிறார் என்பது நாம் எண்ணி மகிழத்தக்க ஒன்று. ஆங்கிலத்தில் இருந்த நீதி நிர்வாகம் தொடர்பான சட்டங்களை தமிழில் மொழிபெயர்த்து சித்தாந்த சங் சங்கிரகம் என்னும் பெயரில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டில் வெளியீடு செய்திருக்கிறார். நீதிமன்றங்களில் தமிழே ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று விரும்பிய வேதநாயகர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்று வரை ஆண்டுகளில் வழங்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்புகளை தமிழில் மொழிபெயர்த்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் அதை வெளியீடு செய்திருக்கிறார்கள். சட்ட தமிழ் தந்தை என்றும் அவரை குறிப்பிடலாம் என ஆசிரியர் அவர்கள் மிக அழகாக சொல்லுகிறார்கள். நீதிமன்றத்தில் அதிரடி தீர்ப்புகளை தந்த வேதநாயகர் தம்முடைய படைப்புகளிலும் அதிரடியாக எதையாவது செய்ய வேண்டும் என்று விரும்பினார். நீதிமன்றத்தில் மட்டும் நாம் இந்த அதிரடியை காட்டக்கூடாது, தமிழுக்கு தொண்டு செய்வதிலும் நாம் இந்த அதிரடியை காட்ட வேண்டும் என்று தன்னுடைய படைப்பிலே ஒரு செய்தியை சொல்லுகிறார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் பிரதாப முதலியார் சரித்திரம் என்னும் நெடுங்கதையை எழுதி அவர் வெளியீடு செய்கிறார். இது புகழ் பெற்ற நாவல் என்பது நாம் அறிந்த ஒன்று. தமிழில் முதன் முதலாக வெளிவந்த நாவலும் இதுதான். இது வசன காவியம் என்று குறிப்பிடப்பட்டு வளரும் படைப்பாளர்களுக்கு வழிகாட்டியாக அமைந்த நூலாக உள்ளது. அடுத்து அவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழில் இரண்டாவது நாவலாக சுகுண சுந்தரியை எழுதி வெளியீடு செய்கிறார். கவிதை நூல்கள் சர்வசமய சமரச கீர்த்தனை, தேவமாதா அந்தாதி, திருவருள் அந்தாதி முதலான இசைத்தமிழ் நூல்களையும் பெண் கல்வி, பெண்மானம் போன்ற உரைநடை நூல்கள் பலவற்றையும் எழுதிய போதிலும் அவருக்கு பெயரையும் புகழையும் அவரது நாவல்கள்தான் பெற்றுத்தந்து தமிழ் இலக்கிய உலகில் அசைக்க முடியாத ஒரு இடத்தை அமைத்து தந்தது என்று நம்முடைய ஆசிரியர் பதிவு செய்கிறார்.
தமிழில் முதன் முதலாக எழுதப்பட்ட இந்நாவலின் சிறப்பம்சத்தை பற்றி அகஸ்தியர் என்னும் திறனாய்வாளர் அற்புதமாக ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். இந்நாவலில் ஆசிரியர் கையாண்ட வார்த்தை பிரயோகங்களும் ஆளுமை கொண்ட சொற்கோர்வைகளும் மொழியை அர்த்த பாவத்தோடு பஜனையாக்கிய விதமும் சுருதி சுத்தம் பிசகாத லய விந்யாச ஆவர்த்தமாக ஓர் அற்புத சங்கீத கச்சேரியை ரசித்து மெய்மறந்து அனுபவிக்கிற பாங்கில் நம்மை ஆனந்த லாகிரியில் ஆழ்த்தி விடுகின்றன என ஒரு நூற்றாண்டின் இரு தமிழ் நாவல்கள் என்று அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அவரது நாவல் நடையை பற்றி ஏ வி சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, பிரதாப முதலியார் சரித்திரத்தில் தற்கால தமிழ் வசன நடை முதன் முதலாக ஊறு எடுத்திருக்கிறது. இந்த நடையில் எவ்வித விரைப்பும் இல்லை. அதில் இலக்கிய சுவை ததும்புகிறது. வாக்கியங்கள் நல்ல சொற்களால் தொகுக்கப்பட்டு துரட்டின்றி சிக்கலின்றி நேராக சுவையுடன் கருத்துக்களை தெளிவுபடுத்திக் கொண்டே வளர்கின்றன. அவற்றின் கட்டும் அமைப்பும் நேர்த்தியாக இருக்கின்றன. கடினமான வார்த்தைகள், கொச்சை வார்த்தைகள், உலக வழக்கற்று பண்டை நூல்களிலேயுள்ள பதங்கள் தேடி பார்த்தாலும் இல்லை. வேதநாயகம் பிள்ளையின் வசன நடை இன்றும் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கிறது என தற்கால தமிழ் இலக்கியம் என்ற நூலிலே அவர்கள் அற்புதமாக குறிப்பிடுகின்றார்கள். வேதநாயகம் பிள்ளை சென்ற நூற்றாண்டில் நீதிமன்றத்தில் கண்ட காட்சி பற்றி தன் பாத்திரம் வாயிலாக பிரதாப முதலியார் சரித்திரத்திலே ஒரு கேள்வி கேட்பதாக கேட்கிறார். தேச பாஷையும் தமிழ், கோர்ட்டில் வழங்கப்படும் பாஷையும் தமிழ், நியாயாதிபதியும் தமிழர், வாதிக்கிற வக்கீலும் தமிழர், மற்ற வக்கீல்கள் கட்சிக்காரர் முதலானவர்களும் தமிழர்களே. இப்படியாக எல்லாம் தமிழ்மயமாக இருக்க அந்த வக்கீல்கள் யாருக்கும் பிரீத்திய பிரீதியர்த்தமாக இங்கிலீஷில் வாதிக்கிறார்களோ தெரியவில்லை என்று நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் வேதனைப்பட்டுள்ளார் வேதநாயகம் பிள்ளை அவர்கள். எல்லாம் தமிழில் இருக்க வாதிடுவது மட்டும் ஏன் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் அப்பொழுதே கேள்வி கேட்டிருக்கிறார்கள். கல்வி, அரசியல், சமுதாயம், நீதி, நிர்வாகம், ஆன்மீகம் இப்படி எல்லா துறையிலும் தம் கவிதை, மொழிபெயர்ப்பு, நெடுங்கதை போன்றவற்றில் எல்லாம் மறுமலர்ச்சி சிந்தனைகளை விதைத்தவர் வேதநாயகம் பிள்ளை அவர்கள். தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு வித்திட்ட முதல் தமிழர் என்பதால் இவரை தற்கால தமிழ் இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கலாம் என ஆசிரியர் மிக அழகாக தன்னுடைய நிறைவிலே சுட்டிக்காட்டுகிறார். தமிழின் பெருமையை போற்றி வளர்த்த வேதநாயகரின் பொன்னடியை போற்றி வணங்குவோமாக என்று ஆசிரியர் மிக அற்புதமாக நிறைவு செய்திருக்கிறார். என்ன ஒரு மகிழ்ச்சி என்று சொன்னால், தமிழுக்கு தொண்டாற்றிய பெருமக்கள் பல பேர் இருக்கிறார்கள், எண்ணிலடங்காதோர். அத்துணை பேர்களுடைய வரிசையிலே பிற துறை பயின்றாலும் தமிழுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று தமிழ் ஆர்வம் கொண்டு மிகச்சிறந்த தொண்டையாற்றிய வேதநாயகம் பிள்ளை அவர்கள் திருச்சியிலே வாழ்ந்தவர் என்பது, திருச்சியிலே பிறந்தவர் என்பது நமக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய ஒரு செய்தி. அதை நமக்கு அற்புதமாக பின்னலூர் மு கோவிந்தன் அவர்கள் வழங்கியிருப்பது பாராட்டத்தக்க கூடிய ஒன்றாக இருக்கிறது. அவருக்கு நாம் இந்த நேரத்திலே நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். நம்முடைய திருச்சிராப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஆஷா என அன்போடு அனைவராலும் அழைக்கப்பட்ட ஆரோக்கியசாமி அவர்களுடைய அன்பு துணைவியார், நாங்கள் என்றென்றும் வணங்கி போற்றுகின்ற எழுத்தாளர் திருமதி கேத்தரின் ஆரோக்கியசாமி அவர்கள் திருச்சியிலே தற்பொழுது வாழ்ந்து வருகிறார்கள். எங்களை போன்ற தமிழ் ஆர்வலர்களுக்கும் எங் தமிழ் அமைப்புகளுக்கும் பெருந்துணையாக இருந்து வருகிறார்கள். அவர்கள் அந்த குடும்பத்தினுடைய வேதநாயகம் பிள்ளத்தினுடைய பிள்ளை அவர்களுடைய குடும்பத்தினுடைய வழித்தோன்றல் என்கின்ற செய்தி எங்களுக்கு அவருடன் பழகுகின்ற பொழுது கிடைத்தது. ஆகவே அந்த வேதநாயகம் பிள்ளை அவர்கள் குடும்பத்தோடு நாங்கள் தொடர்பிலே இருக்கிறோம் என்கின்ற மனநிறைவும் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி தொடர்ந்து நாம் பல தமிழ் வளர்த்த வழக்கறிஞர்களை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். அடுத்த பொழிவிலே நாம் பழந்தமிழ் சுவடிகள் பதிப்பித்த அறிஞர் சி வை தாமோதரம் பிள்ளை அவர்களை பற்றி சிந்திக்க இருக்கிறோம் என்பதை சொல்லி நிறைவாக என என்னுடைய பெயரை இளங்கோவன், இந்த பெயரை என்னுடைய தந்தையார் பொருத்தமாக சுட்டி இருக்கிறார். என்ன காரணம் என்றால், என்னுடைய தந்தையார் ஒரு நாடக நடிகர். அவர்கள் இளங்கோ துறவு என்கின்ற நாடகத்தை எழுதி நடித்த பொழுது நான் பிறந்ததனால்தான் எனக்கு இளங்கோவன் என்கின்ற பெயரை அவர்கள் சூட்டினார்கள். ஆகவே அந்த சிலம்பு தந்த அந்த இளங்கோ அவர்களை போற்றுகின்ற வகையிலே கண்ணகி என்கின்ற ஒரு திரைப்படம், பழைய திரைப்படம் வந்ததெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். அதிலே வருகின்ற அந்த நீதிமன்ற காட்சியை நிறைவாக நீங்கள் கண்டு இன்புற வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யார்? அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்?
புறாவுக்கு உடல் தந்து புகழ் பெற்ற மன்னவரின் வரலாற்றை, தேர்காலில் மகனையிட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனது பெருங்கதையை, நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனது பூம்புகாரை எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள். என் பெயர் கண்ணகி.
உன் முறையீடு என்னவோ?
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூளையாக்க முடிபுரிந்த மன்னவனே, எந்த முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்க.
நீ யார்?
கண்ணகி, கையில் தனிச்சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி, நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி.
என்ன?
பாண்டிய மன்னா, ரோமாபுரியின் கொலு மண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள். இதோ பாண்டியத்து பேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்து கொடி கட்டி ஆளுகின்றாய். அந்த கொடிக்கம்பம் முறிந்து விழ அயல் நாட்டார் இகழ்ந்துரைக்க உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
ஓ, கோவலன் மனைவி.
கோவலன் மனைவி.
சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
போதும். யாகாவாராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை இல்லை, அவரை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களே கள்வர்கள். ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி.
கையும் களவுமாக பிடிபட்டான் உன் கணவன். கள்வனை தமிழகத்து நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா?
நீதியின் இலக்கண முறைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததா நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே இங்கு நீதி. அதனால்தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை, என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகொலியில் தள்ளிவிட்டீர்கள். கொற்றவனே, குடைநிழலில் குஞ்சரம் ஊர்பவனே, எண்ணிப்பா, கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தோடு முடிவானே. சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே. இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா அரசு? உனக்கு பெயரா அரங்காக்கும் மன்னன்?
என்ன
அரசே,
கண்ணகி, உன் கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
கோப்பெருந்தேவியின் சிலம்பில்லை, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னையார் நம்ப சொல்லுகிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளி?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருங்கேண்மை பெரியோர்கள், இவர்களே இப்போது நீதிபதிகள். இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. ஆன்றோர்களே, அறிவுமிகு ஆட்பெரும் படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படை கடந்தான், அவனையெல்லாம் புகழ் பெற்றான் என்ற கீர்த்தி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தாய் மேல் ஆணையாக, தமிழ் மேல் ஆணையாக, தாயகத்து மக்கள் மேல் ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள்.
நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலன் திருடினார் என்பது குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு, அதற்கு மன்னன் பொறுப்பு. இது என் வழக்கு.
வழக்குக்கு என்னம்மா ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பைத்தான் என் மணவாளர் விற்க வந்தார். மாபாவிகள் அவரை கொன்று குவிந்து விட்டார்கள்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு
அவைகளில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை கேட்டிருந்தா நீதி வழுவான் நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே, என் அத்தானின் உயிரும் தங்கி இருக்குமே.
அம்மா, தேவி அணிந்திருப்பதில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்பதை மெய்ப்பித்துக் காட்டுவாயா?
மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவனை எழுப்பி தருவீர்களா? வெட்டுண்ட தலைதனை ஒட்டி தருவீர்களா? முடியாதுங்களா, முடியாதுங்களா? ஆனால் ஒன்று, உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலை போல் உங்கள் தலைகளையும் தொங்க வைக்கிறேன். உங்கள் நீதி போனதால், நேர்மை போனதால், மானம் போனதால். மதுரை பாண்டியா, உனது மனைவியின் பழைய சிலம்பிலே உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்க பரல்கள்.
அப்படியா? எங்கே பார்க்கலாம்? தேவி, இப்படி கொடு. இதோ பார். பார்த்தாயா முத்துக்களை?
உம் அடுத்த சிலம்பு
மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள் அல்ல, ரத்த துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு.
மாணிக்கங்கள்.
அமைச்சர்களே, அறங்கூறும் சான்றோர்களே, இதற்கென்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வாய் அடைத்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டியனின் அறம் மரம் பிறர் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? ஐயோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, நீ தலை குனிந்து நிற்பதை பார்த்து. தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா, உன் நீதி வளைந்த செய்தி கேட்டு. ஆனை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்த தலைகுனியாமல் படை நடத்தும் உனது வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே? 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 மன்னா, மாசு படரவும் மாநிலம் இகழவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக? மாபாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக?
தேவையில்லை,
வேந்தர் குலத்துக்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்ற குடை எதற்காக?
தேவையில்லை.
அழு, என்னை காலமெல்லாம் அழ வைத்த காவலனே அழு. என் காதலனை, என் கண்ணாளனை, கண்ணிறைந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட பாவி, அழு அழு, நன்றாக அழு.
கண்ணகி, உன் கணவன் கள்வனல்ல, கள்வனல்ல. ஆராயாமல் அவசரத்தில் கொன்று வருக அவனை என்று ஆணையிட்ட நானே கள்வன், நானே கள்வன். தமிழே, தாயகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு.